ஆன்மீகத்தில் மரங்களுக்குன்னு தனி சிறப்பும் முக்கியத்துவமும் கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. மனிதர்களுடைய வாழ்க்கைக்கும் மரங்களுக்கும் நிறைய நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஆற்றலும் மரங்களுக்கு பரிகாரங்கள் மற்றும் வழிபாடுகள் செய்வதால் பிரச்சனைகள் தீர்வது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையே மாறும் அப்படின்னு விருச்சக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. சில குறிப்பிட்ட மரங்களை நம்ம வழிபடுவதனால நம்முடைய கர்ம வினைகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே வாழ்க்கையில் அதிர்ஷ்டமானது பெருகும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. சில மரங்கள் தெய்வீகத்தன்மை கொண்டதாக இருப்பதாக இந்து மதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படி எந்த மரத்தை இல்லைன்னா எந்த மரத்தோட பகுதியை நம்முடைய வீட்டில் வைத்தால் என்ன பிரச்சனைகள் தீரும், எந்த மரத்தின் பொருளை நம்ம தினமும் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்த வேணும் என்பதை பற்றிய தகவல்களை விரிவாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனுமே உங்களை வந்து சென்றடையும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வாஸ்து செடியில் எந்த செடியை உங்கள் வீட்டில் வளர்த்திட்டு வரீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு ஆன்மீக சிறப்புகள் இருக்குதுங்க. ஒவ்வொரு கோவிலுக்குமே ஒரு தலை விருட்சமும் ஆனது இருக்குதுங்க. இந்த மரத்தை நம்ம முறையாக குறிப்பிட்ட நாள் மற்றும் நட்சத்திர நாளில் வழிபட்டுட்டு வந்தோம்னா நமக்கு பல விதமான பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் நமக்கு என்ன பிரச்சனைகள் தீர வேணுமோ அதற்கு மரம் இல்லைன்னா மரத்தோட பாகத்தை நம்முடைய வீட்டில் வச்சாலே போதுங்க, நமக்கு நன்மைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம வீட்டில் வைக்க வேண்டிய மரங்கள் என்ன, அதனால் என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்முடைய வீட்டில் கண் திருஷ்டி தீய சக்திகள் விலக அரச மரத்தடி மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஒரு துணியில் முடிந்து நம்முடைய வீட்டு நிலைவாசப்படியில் கட்டி தொங்க விட்டால் போதுங்க. தீய சக்திகள் கண் திருஷ்டி எதிர்மறையான ஆற்றல்களானது வெளியேறிவிடுங்க. அதே போல் வீட்டில் சண்டை சச்சரவு நீங்கள் வன்னி மர குச்சியை எடுத்துகிட்டு வந்து நம்முடைய வீட்டு நிலைவாசலில் வைத்தாலே போதுங்க, சண்டைகள் வராதுங்க. வெள்ளிக்கிழலை தண்டில் மருதாணி இலையை பரப்பி அதற்கு மேலே அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தோம்னா மகாலட்சுமி தாயார் நம்முடைய வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நல்ல வேலை கிடைப்பதற்கு விநாயகருக்கு கற்பூரவள்ளி இலையில மாலை கட்டி போட்டு நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா நமக்கு நல்ல வேலையானது கிடைக்குங்க. புதன்கிழமை நாளில் அரச மரத்தை சுற்றி நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்ம செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் நல்லபடியாக அமையும். அதே போல் லாபம் மும்மடங்கு பெருகும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதே போல் வறுமை நிலை நீங்கள் வன்னி மர குச்சியை வீட்டிற்கு முன்னாடி புதைத்து வைத்தாலே போதுங்க, வறுமை நிலையானது படிப்படியாக குறைய தொடங்குங்க. முக்கியமான காரியத்திற்காக வெளியில் போகும்போது திருநீற்று பச்சிலையை கையில் வைத்து கொண்டு போனோம் அப்படின்னா அந்த காரியமானது வெற்றியில் தாங்க போய் முடியும். மேலுமே மகாவிஷ்ணுவுக்கு செம்பருத்தி பூக்களால் அலங்காரம் செய்து வழிபடவே கூடாதுங்க. திங்கட்கிழமை நாளில் அரச மரத்தை சுற்றி வந்தோம்னா பல நல்ல விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் அரச மரத்தை சுற்றி வந்தால் தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றியில் தாங்க போய் முடியும். நம்முடைய வீட்டு வாசலுக்கு நேராக மாமரம் இல்லைன்னா முருங்கை மரத்தை நட்டு வைத்து வளர்த்தோம் அப்படின்னா வீட்டுக்கு எதிர்மறையான ஆற்றல்களானது வருங்க, தீய விளைவுகள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. கண் திருஷ்டிகள் நீங்குவதற்கு வீட்டில் சாம்பிராணி புகை போடும்போது மருதாணி விதைகளை போட்டு நம்ம தூபம் காட்டலாங்க. இதனால் தீய சக்திகள் நீங்கி லட்சுமி கடாட்சமானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. மேலுமே வறுமை நீங்கி பொருளாதாரத்தில் சிறந்து விளங்க நம்முடைய வீட்டிற்கு முன்னாடி வெற்றிலை கொடியை நட்டு வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. நம்முடைய வீட்டில் வேப்ப மரத்தை நட்டு வச்சு வளர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா அந்த மரம் நல்லா வளராமல் அந்த மரத்தை நம்ம வெட்டக்கூடாதுங்க. அப்படி மீறி வெட்டினோம்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சந்தோஷமானது கெட்டு போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒற்றை பனை மரம் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம எப்பயுமே வீடு கட்டக்கூடாதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா வாஸ்து செடிகளுக்கு நேர்மறையான ஆற்றல்களை உள்ளிழுத்து எதிர்மறையான ஆற்றல்களை வெளியேற்றக்கூடிய தன்மை அதிகமாகவே இருக்குதுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி நம்முடைய வீட்டில் வைக்கக்கூடிய பொருட்கள் மட்டும் இல்லாமல் வீட்டு சாஸ்திரத்தில் செடிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுங்க. மேலுமே வாஸ்து சாஸ்திரப்படி சில செடிகள் இல்லைன்னா மரங்களை நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் நம்முடைய வீட்டை சுற்றிலேயோ இல்லைன்னா வீட்டு தோட்டத்திலேயோ வைக்கக்கூடிய மரங்கள் பசுமையாக இருக்க வேணுங்க. இந்த செடிகள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகளுக்கும் நிதி நிலைமைக்கும் காரணமாக இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா சில குறிப்பிட்ட செடிகளை நம்முடைய வீட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் நட்டு வைத்து வளர்ப்பதனால காற்று தூய்மை அடைவது மட்டும் இல்லாமல் பலவிதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்குங்க. இந்த செடிகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. வகையில் எந்தெந்த செடிகளை நம்முடைய வீட்டில் வைத்து வளர்த்தோம்னா நம்முடைய பிரச்சனைகள் தீரும் அப்படின்னும் பார்க்கலாம் வாங்க. வாஸ்து சாஸ்திரப்படி சில செடிகள் நம்முடைய வீட்டில் வைப்பதனால நம்முடைய வீட்டிற்கு அமைதி, மகிழ்ச்சி, அதிர்ஷ்டமான சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. சில குறிப்பிட்ட செடிகளை நம்முடைய வீட்டில் வைத்து வளர்ப்பதனால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்குவதாக சொல்லப்பட்டிருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடிய செடிகளால் நேரடியாக இயற்கை மற்றும் பாசிட்டிவ் ஆற்றலை வீட்டில் நிறைந்திருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த செடிகள் கார்பன் டை ஆக்சைடை உள்ளெடுத்து வீட்டில் இருப்பவங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதை குறைப்பது மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழலையும் சுத்தப்படுத்துதுங்க.
இவைகள் பார்த்தீங்கன்னா வெற்றி மற்றும் செல்வ வளத்திற்கான வ காரணமாகவும் அமைஞ்சிருக்குது. அப்படி பிரச்சனைகள் தீர்வதற்கும் செல்வ வளம் அதிகரிப்பதற்கும் மகிழ்ச்சி கிடைப்பதற்கும் வாஸ்து செடிகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மிகவும் புனிதமான செடியாகவும் ஆற்றல் மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடியாக சொல்லக்கூடியது துளசியாகுங்க. இது நம்முடைய வீட்டில் வளர்ப்பதனால வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி, தெய்வீக தன்மையானது அதிகரிக்குங்க. அதே போல் துளசி செடி கொசுக்களை அண்ட விடாதுங்க. காற்றை சுத்தப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இது மருத்துவ குணம் அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய செடி என்பதால் இந்த செடியை நம்முடைய வீட்டில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே சுலபமானதாகுங்க. மேலுமே துளசியை எங்கே வைத்தாலும் சூரிய ஒளியை ஈர்த்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டதாகுங்க. மேலுமே நம்ம வீட்டு ஜன்னல், பால்கனி, வீட்டின் முன்புறம், பின்புறம் என எங்கே வேணாலும் துளசி செடியை வைத்து வளர்த்திட்டு வரலாங்க. அது கிழக்கு திசையை பார்த்தபடி வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. வாஸ்து மற்றும் பெங்சுயி என்னும் சீன சாஸ்திரத்தோட நெருங்கிய தொடர்பு கொண்டது மூங்கில் செடியாகுங்க. இந்த மூங்கில் செடி செல்வ வளம், ஆரோக்கியம் போன்றவற்றை தரக்கூடியதாகுங்க. பொதுவாக மூங்கில் செடி அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக சொல்லப்பட்டாலும் கூட இது வைக்கக்கூடிய எண்ணிக்கையை ஏற்றபடி தாங்க பலன்கள் மாறுபடுது. ஐந்து என்ற எண்ணிக்கையில் நம்ம மூங்கில் செடியை வைத்தோம்னா செல்வ வளமானது அதிகரிக்குங்க. ஆறு என்ற எண்ணிக்கையில் வைத்தோம்னா அதிர்ஷ்டம் உண்டாகுங்க. ஏழு என்ற எண்ணிக்கையில் வைத்தோம்னா ஆரோக்கியம் கிடைக்குங்க. இருபத்தி ஒன்று என்ற எண்ணிக்கையில் வைத்தோம் அப்படின்னா அளவில்லாத திடீர் அதிர்ஷ்டங்கள் மற்றும் ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே அதிர்ஷ்டத்தை தருவது மட்டும் இல்லாமல் காற்றில் இருக்கக்கூடிய மாசுக்களை சுத்தப்படுத்துவதில் மூங்கில் செடியானது முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வாஸ்துவில் ரப்பர் செடிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுங்க. ரப்பர் செடியோட இலைகள் பார்த்திங்கன்னா வட்ட வடிவமாக இருப்பதனால இந்த செடிகள் பார்த்திங்கன்னா நாணயங்களை போல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக நுனிப்பக்கம் கூர்மையாக இல்லாமல் வட்ட வடிவமான இலைகளை கொண்ட செடிகளாக இருக்குங்க. இந்த செடிகளை நம்முடைய வீட்டில் வைப்பதனால செல்வ வளமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே வாஸ்து சாஸ்திரத்தில் தான் இந்த போன்ற செடிகளை நம்முடைய வீட்டிற்கு வைப்பதனால அதிகப்படியான அதிர்ஷ்டங்களாக கொடுக்குங்க. ரப்பர் செடி இயற்கையாகவே காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டதாகும். அதே போல் காற்றை சுத்தமான காற்றை வெளிவிடக்கூடிய தன்மை இருப்பதனால இது வீட்டில் அமைதியான சூழ்நிலையை உருவாக்குங்க. மணி பிளான்ட் செடி நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகளிலிருந்து நம்ம வெளிவர செய்யக்கூடிய முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இது வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் தரக்கூடியதாகும். இதை காற்றில் இருக்கக்கூடிய மாசுக்களை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டதாகுங்க. இந்த மணி பிளான்ட் செடி வெற்றியை தரக்கூடியது அப்படிங்கிறதுனால தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய தன்மை அதிகமாகவே இந்த மணி பிளான்ட் செடிகளுக்கு இருக்குதுங்க. அதே போல் யூக்லிப்டஸ் செடிகள் உலகம் முழுவதும் மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருது.
யூகலிப்டஸ் எண்ணெய் மற்றும் இலைகள் வலிகளை குணப்படுத்தக்கூடிய பொருளாக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இந்த செடியை நம்முடைய வீட்டில் வைத்துட்டு வளர்த்திட்டு வருவதனால வீட்டில் அமைதியான சூழ்நிலைகள் ஏற்படுங்க. பாசிட்டிவ் எனர்ஜியானது அதிகரிக்கும். போல் வாஸ்து சாஸ்திரப்படி மஞ்சள் சாமந்தி பூ மலர்கள் நம்பிக்கை மற்றும் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த அதிர்ஷ்ட பூக்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நல்ல அதிர்வலைகள் ஏற்படுவது மட்டும் இல்லாமல் வீட்டில் மகிழ்ச்சி கிடைக்குங்க. வீட்டுக்கு முன் வாசலுக்கு பக்கத்தில் சாமந்தி பூ செடியை நட்டு வைத்து வளர்ப்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அதே போல் வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையில் சாமந்தி பூ செடிகளை வைத்து வளர்த்திட்டு வருவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த பதிவில் வாஸ்து சாஸ்திரப்படி நம்ம என்னென்ன செடிகளை வீட்டில் வைத்தோம்னா என்னென்ன பிரச்சனைகள் தீரும், எந்த செடிகளை வீட்டில் வைக்க வேணும், எந்த செடிகளை வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.